ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா stitching machine, சீவிங் மிஷின், தையல் இயந்திரம். ஓகேங்களா? நம்மளுடைய வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபெஸ்டிவல், ஃபங்க்ஷன்ஸ் நிறைய விஷயத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறோம் வீட்டில். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா தையல் விடுறது. இது முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கு தையல் விட்டு ஓரம் அடித்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். சரிங்களா? அது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு துணி சீக்கிரம் விட்டு போகாமல் கிழியாமல் இருக்கிறதுக்காக நம்ம விடுவோம். ஓகேங்களா? பட் ஆனால் இப்போ சாரீஸு எடுக்கிறோம் அப்படின்னா, சுடி கிளாத் எடுக்கிறோம், பீஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கப்புறமே தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்டிச்சிங் பண்ணி போடுவோம். நம்ம சாரீஸு எடுக்கக்கூடிய ப்ரைஸு விலையை விட ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய, ஓகேங்களா, தைக்கக்கூடிய தையல் கூலி, ஸ்டிச்சிங் செலவு தான் நமக்கு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஒரு சாரீ எடுத்துக்கலாமே, ஒரு 1000 ருபீஸ்க்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம ஒரு மாடலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நிறைய டிசைனிங் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸே பார்த்திங்கன்னா 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம வீட்டில் இந்த பொருள் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஓகேங்களா? சரி, கண்டிப்பாக நம்ம வீட்டில் இந்த பொருள் இருக்கணும்னு சொல்லியாச்சு. பொருளை வாங்கிட்டு வந்து வச்சாச்சு, ஸ்டிச்சிங் மிஷினை கொண்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு ஸ்டிச்சிங் தெரியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலையே கிடையாது. யூடியூப்ஸ் இருக்குது, நிறைய வீடியோஸ் இருக்குது, நெட்டில் சர்ச் பண்ணால் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. கிளாஸஸ் நம்ம ஜாயின் பண்ணலாம் கூட பரவாயில்ல, நிறைய வீடியோஸ் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டுமே போதும். நெக்ஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமே தானாக டெவலப் ஆகிடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்றுமே இல்லை. இப்போ என்னவே எடுத்துக்கோங்க, நான் ஸ்டிச்சிங் கிளாஸஸ்லாம் போகலை, ஜஸ்ட்டு மிஷின் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ஸ்டிச்சிங் கற்றுக்கணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமே தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸஸ் பார்த்தேன். ஓகேங்களா? ஜாயிண்ட்டு கூட நான் பண்ணலை, கிளாஸஸ் பார்த்தேன், வீடியோஸ் நிறைய பார்த்தேன், நானே நிறைய ஹிண்ட்ஸ் எடுத்துட்டேன். ஒரு நோட் அதுக்காக போட்டுக்கிட்டேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பார்த்திங்கன்னா தினமுமே ஒரு 2 ஹவர்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நிறைய டீட்டெயில்ஸ் கரெக்டாக அக்யூரேட்டாக நோட் பண்ணி வச்சுப்பேன். ஃபஸ்ட் ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னது வரவே மாட்டேங்குது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாள் ஆக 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 எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சு. ரொம்ப நல்லாவே நான் கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீவியஸ் வீடியோவில் கூட நான் 2 நைட்டிஸ் காமிச்சிருப்பேன், ஓல்டு நைட்டிஸ் அப்படின்ட்டு, லைட் பிங்க்கு லைட் சாண்டலில். அது பார்த்திங்கன்னா சுடி கிளாத்து. அந்த கிளாத்தில் நான் நைட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு நானே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் இல்லை, நமக்கு ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முயற்சி, நம்ம எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம கிளாஸஸ் போய் தான் ஆகணும், ஒரு 5000 10,000 இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம அத்தனை துணிகளுமே கிளாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா புதுசாக எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஓரடிச்சு போடுறதுக்கு ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸோடைய ட்ரெஸ்ஸஸ்னால் சீக்கிரமே கிழிஞ்சிடும், ஓகேங்களா? அவங்க நிறைய விளையாடுவாங்க, இழுத்துட்டு சண்டை போட்டுட்ருப்பாங்க, சீக்கிரமே பட்டன்ஸு போயிடும், பேக்கெட்டு கிழிஞ்சிடும், இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட ஒரு மிஷின் இருக்குது, ஒரு பேசிக் நமக்கு தெரிஞ்சதுனாலே போதும், இது எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா சால்வ் பண்ணிடலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விமென்ஸ், லேடிஸு, கேர்ள்ஸ் அத்தனை பேருடைய சாரீஸு, சுடிஸு, கிளாத் எல்லாமே நம்மளே ஓரம் அடிச்சுக்கலாம். இப்போது வெளியில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 1500 ஸ்டார்டிங் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஏன் 5000, 12,000, 30, 50,000 வரைக்குமே கூட ப்ளவுசஸ்லாம் ஸ்டிச்சிங் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? அந்தளவுக்கு நம்ம பண்ண வேணாம். நம்மளால் பேசிக்காக என்ன நம்மளால் பண்ண முடியுமோ, ஒரு மணி நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேவிங் பண்ணலாம், கொஞ்சம் நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கிட்ஸு குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க முன்னாடி இதை எடுத்து ஒர்க் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்காக தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நீடில் இருக்கு இல்லையா, இந்த ஊசியில் நாங்கள் கிளாத்தை சுற்றி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட்ஸ்லேயே கூட பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதை ப்ராப்பராக பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூசேஜாக இருக்கும். நான் இப்போ யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலுமே டைலர்ஸ் கிட்டே போயிட்டு ஓரடிக்கிறதுனாலும் சரி, நைட்டி ஏதோ ஒன்று விட்டு போயிடுச்சு கிழிஞ்சிருச்சுனாலும் சரி, எதுனாலுமே டைலர்ஸ் கிட்டே போய் நின்றுட்டோம் அப்படின்னா பேசிக்காக ஓரம் அடிக்கிறதுக்கே நமக்கு இப்போது பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் வாங்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அப்படின்னா ஒரு 10 சாரீ நம்ம ஓரம் அடிக்கிறோம் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், 300 ஆயிடுச்சு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்ஃபுக்காகவும் வச்சுக்கலாம், இன்னொன்று பிஸ்னஸ்க்கும் வச்சுக்கலாம், சரிங்களா?
நம்ம பிஸ்னஸ்க்கு வச்சா இன்னும் ரொம்ப பெனிஃபிட்டு, ரொம்ப சூப்பரான ரொம்ப யூசேஜாக இருக்கும். அதை விட அந்தளவுக்கு நம்ம பண்ண முடியல அப்படின்னாலும் நம்மளோட செல்ஃப் யூசேஜ்க்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நமக்கு சேவிங்ஸ் இருக்குது, பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் stitching machine வாங்கி வைங்க. நமக்கு பேசிக்ஸ் தெரியுதோ தெரியலையோ அதை நம்ம நெக்ஸ்ட்டு டெவலப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சான்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மிஷின் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டிச்சிங்குமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு கலை தான். சரிங்களா? இதையுமே நம்ம ஒரு ஆர்ட்டுன்னு தான் சொல்லணும். ஆனால் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இதுக்காக இன்ட்ரெஸ்ட் எடுத்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கே ஆச்சரியம் படுற அளவுக்கு நம்ம டெவலப் ஆகிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு இது தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிவிட்டு டெவலப் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு எனக்கு ரொம்ப. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் stitching machine கண்டிப்பாக வாங்கி வைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கோங்க, சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் நல்லா கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூசேஜ் ஆனது. எப்பொழுதுமே நமக்கு செல்ஃபு யூசேஜுக்கும் சரி பிஸ்னஸ்க்கும் சரி எப்பொழுதுமே நமக்கு நல்லா கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இது ஃப்ரெண்ட்ஸ். இதில் மட்டும் நல்லா டெவலப் ஆகிட்டோம் அப்படின்னா இதில் நல்ல பிஸ்னஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு சுய தொழில். நம்ம இது நல்லா கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலுமே அடிஷ்னலாக இன்னும் ஒரு 2 மிஷின், ஒரு 4 மிஷின் இந்த மாதிரி நம்ம வாங்கி கூட கிளாஸஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். நிறைய கேர்ள்ஸ்லாம் வருவாங்க. இந்த சம்மர் லீவ்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த 1 மந்த்து 2 மந்த்து கோர்ஸ்க்கெலாம் கூட வருவாங்க. நீங்கள் முடிஞ்சால் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ப்ளவுசஸ், அப்புறம் சாரீ ஓரம் அடிச்சுக்கிறது, சுடிஸு, நைட்டிஸு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரம் அடிச்சுக்கிறது, தையல் விட்டுக்கிறது, கிட்ஸுக்கு ட்ரெஸ்ஸஸ் பிடிக்கிறது, இல்லை அவங்களுக்குமே நம்ம ஓர தையல் விட்டுக்கிறது, ட்ராயர்ஸ் இந்த மாதிரி பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சிச்சின்னா கூட நம்மளே தையல் விட்டுக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே நம்மளே பண்ணிக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு நான் இதில் வந்துட்டு யூசேஜ் பார்த்துட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் எப்பொழுதுமே பெண்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுயதொழில் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிஷின் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆல் the best, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஸ்டிச்சிங் கற்றுக்கோங்க, நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கிட்டும். நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது நமக்கு பார்த்திங்கன்னா இன்னும் யூசேஜான கண்டென்ட்டை மேக் பண்ணுறதுக்கு, டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், மோட்டிவேட்டடாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்ஸ் நீங்கள் மிஷின் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடும். ஆன்லைனில் கிளாஸஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க, யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஷின் ஃபஸ்ட்டு வாங்குங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை டெவலப் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இல்லை, இந்த ப்ளவுஸ் டிசைனிங்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஃபிஷ் கட்டிங்கு, இன்னும் நிறைய ஃப்ளவர் கட்டிங்கு, க்ராஸ் கட்டிங்கு அப்படின்ட்டுலாம், ரோப் வைக்கிறது அப்படிலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரோப் வைக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நார்மல் ரோப்பே வெளியிலலாம் 50 ருபீஸ் அப்படி போயிட்டுருக்கு. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு சிம்பிள் ரோப் வைக்கிறதுனா கூட இவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும் அப்படின்னா இன்னும் அதுக்கு மேலே இருக்குது. ஸோ நம்ம பேசிக் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவே போதும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஓன் ஐடியா க்ரியேஷனில் நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் நமக்கு ஏற்ற மாதிரி. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்டிச்சிங் மிஷினில் நம்ம நார்மல் ட்ரெஸ்ஸஸ், ப்ளவுஸ், மற்ற ஓரடிக்கக்கூடிய கிளாத்ஸ் மட்டும் இல்லாமல் பில்லோ கவர்ஸ், ஓகேங்களா? பில்லோ கவர்ஸ், பெட் கவர்ஸ், முக்கியமாக ஸ்க்ரீன் துணி, இத்தனையுமே பார்த்திங்கன்னா நம்மளே ஓனாக ரெடி பண்ணிக்கலாம், ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ நம்மளுடைய ரேஷன் சாரீ கிளாத் இந்த மாதிரி, இல்லை வீட்டில் நம்மளே யூஸ் பண்ணாத கிளாத்ஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா நம்ம ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் மெயின் கிளாத்ஸ் எல்லாம் வாங்கி நம்மளே இத்தனையுமே ரெடி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? Pillow covers, bed covers, screen துணி, விண்டோ ஸ்க்ரீனு எல்லாமே, ஓகேங்களா? டவல்ஸு, கர்ச்சீஃபு முதற்கொண்டு எல்லாமே நம்மளே ஓனாக மேக் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக எல்லோர் வீட்டில் ஸ்டிச்சிங் மிஷின் அவைலபிளாக இருக்கணும், சரிங்களா?